EPISODE 4 Takane to Hana. இவங்க எல்லாருமே சேர்ந்து டேபிள் டென்னிஸ் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதில் ஒதுக்கப்பட்டவர்னு சொல்ல முடியாது, அவரே ஒதுங்கிக்கிட்டாரு. ஹாயாக வந்து ரிலாக்ஸாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காரு. யாருன்னா நம்ம ஹீரோ தான். இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க ஹீரோயின் ஹீரோ கிட்ட வந்து வந்து எங்கள் கூட ஜாயின் பண்ணலாம்ல, விளையாடலாம்ல அப்படின்லாம் கேட்குறா. அதுக்கு ஹீரோ என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இது மாதிரி சின்ன புள்ளத்தனமாக விளையாடுற விளையாட்டுக்கெலாம் நான் வரமாட்டேன், ஏன்னா ஆளை விடு, நான் இப்படியே இருக்கேன் அப்படின்னு சொன்னதும், ஆமாம் ஆமாம், ஒன்ன மாதிரி ஒரு கிழ டைனோசர்லாம் வந்து எங்கள் கூட விளையாடுறது ரொம்ப கஷ்டமான விஷயம் தான்ல அப்படின்னதும், என்னது டைனோசரா? அப்படியே கையை பிடிச்சிட்டு சரி நான் விளையாடுறேன், நீ என்னோட ஹீரோயிக் ஆக்ஷன்ஸ்லாம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்லாம் கேட்குறாரு. ஆமாம் அப்படின்னு சொல்கிறா. வேறு வழியின்றி ஹீரோவும் ஹீரோயினும் ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணி ஆப்போனன்ட் டீமை வந்து தாக்கிட்டு இருக்காங்க. தாக்கிட்டு பல்பு வாங்குறாங்கன்னு தான் சொல்லணும். ஒழுங்காகவே ப்ளே பண்ணல. இப்போ நீ ரொம்ப டயர்ட் ஆகிட்டா நீ போய் ரெஸ்ட் எடு, நான் இண்டிவிஜுவலாக ப்ளே பண்ணுறேன் அப்படின்னோடனே நான் ஆப்போனண்ட்டாக இருக்கேன் அப்படின்றான் ஹானாவோட ஃப்ரெண்டு. இப்போ வேற லெவலில் விளையாடுறாரு. என்ன அவர் இப்படி விளையாடுறாரு அப்படின்லாம் அப்படியே ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருக்கா. அதுக்கு டக்கானையோட ஃப்ரெண்ட் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இது வந்து சாதா கேம் இல்லை, ஒரு பொண்ணுக்காக ரெண்டு பசங்க அடிச்சுக்கிற கேமு அப்படின்னு சொல்கிறாரு. Which means ஹீரோயினோட ஃப்ரெண்டு இருக்கான்ல, அவனுக்கு இவன் மேலே க்ரஷ் இருக்குது, ஒரு சம்வாட் ஒன் சைட் ஃபீலிங்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் மீன் பண்ணுறாங்க அதில். அச்சோ என்னாச்சு ஓகேவா அப்படின்னு எல்லாமே கேர் பண்ணிக்கிட்டு இருக்கு. நம்ம ஹீரோ என்ன பண்ணுறாருன்னா, அந்த பையனை அப்படியே அலேக்கா அப்படி தூக்குறாரு. தூக்குனதும் என்ன விடுங்க விடுங்க அப்படின்றான். இங்கே பாரு இப்போ உனக்கு அடிபட்டுருக்கு, ஸோ அதனால விடுங்க விடுங்கன்னு சொன்னா அப்படியே போட்டுருவா நானு அப்படின்னு கேட்குறான். இதெல்லாத்தையும் அழகாக வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கா ஹானாவோட ஃப்ரெண்டு. ஸோ அப்படியே அலைக்கா தூக்கிட்டு போறாரு. எல்லாரும் பேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அங்கேருந்து கிளம்புறதுக்கு. இன்னும் 2 நாள் இங்கே இருந்திருக்கலாம்ல, எனக்கு கொஞ்சம் மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கு அப்படின்னு ஹானாவோட ஃப்ரெண்டு சொல்ல, யாரோ கதவு தட்டுற சவுண்ட் கேட்குது. யாருன்னு பார்த்தா ஹீரோவோட ஃப்ரெண்டு தான் வந்து சொல்றாரு, உனக்காக டக்கானி வெளியே வெயிட் பண்ணுறான், அவன் கூப்பிடுறான் அப்படின்னதும் ஒரு குளிர் அப்படியே நடுங்கிட்டு வெயிட் பண்றாரு. சீக்கிரம் வர வேண்டியது தானே, என்னால் இந்த குளிரை தாங்கிக்கவே முடியல, வா போகலாம் அப்படின்றான். எங்கே போகிறோம் அப்படின்னு கேட்குறா ஹானா. அதுக்கு டக்கான என்ன சொல்கிறான் அப்படின்னா, நீ இப்போ ஸ்கூல் படிக்கிறல, நீ சூப்பராக மார்க்ஸ்லாம் ஸ்கோர் பண்ணணும்ல, அங்கே மலை பகுதியில் ஒரு கோவில் இருக்கா, அங்கே போய் நம்ம ப்ரே பண்ண தான் போகிறோம் வா அப்படின்ட்டு பேசிகிட்டே போய்கிட்டு இருக்காங்க. அண்ட் ஹீரோக்காக அந்த ஒரு கீ செயின் வாங்கியிருப்பா. ஸோ அது இவட்ட தான் இருக்குது, அது அப்படியே எடுத்துகிட்டு வரா. கொடுக்கலாமா என்ன, எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையில் வச்சுட்டு இருக்கா. இவன் டக்குன்னு திரும்பி பேசிட்டு கிட்டே வந்ததும் அதை மறைச்சிக்கிறா. எங்க எங்க கோவில், வாங்க போகலாம் வாங்க போகலாம் அப்படின்ட்டு போய் பார்க்குறாங்க. இந்த இடம் காட் ஃபார் அகாடமிக் ஸ்கில்ல அப்படின்னு சொல்கிறா ஹீரோயின். அட பாவி, அவன் என்னை ஏமாத்திட்டான், சரி வா போகலாம் அப்படின்னு கையை பிடிச்சி இழுத்ததும் அந்த கிஃப்ட் வந்து கீழே விழுது. என்னது இது அப்படின்னு சொல்லி எடுத்து பார்க்குறாரு. ஆக்சுவலாக அன்றைக்கி ஷாப்பில் இருந்தப்போ உங்களுக்கு வாங்கலாம், உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும், அதனால தான் நான் வாங்கினேன், ஆனால் அது உங்ககிட்ட நான் கொடுக்குற மாதிரி இல்லை அப்படின்னு சொன்னதும், அதெல்லாம் இல்லை இல்லை, இது எனக்கு தான் எனக்கு தான், தயவு செஞ்சு நீ கையெடு அப்படின்னதும் கீழே 2 பேர் விழுந்துடுறாங்க. எழுந்திருக்க டைமில் பக்கத்தில் ஒரு பேக்கெட் இருக்குது, என்னது இது அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்த்தா, ஆக்சுவலாக அன்றைக்கி நீ ஷாப்பில் ஸ்டேர் ஆகி அதை பார்த்துட்டே இருந்ததை நான் நோட் பண்ணேன், சரி உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் வாங்கி வச்சிருந்தேன் உனக்கு கொடுக்கலான்னு அப்படின்னதுக்கு, ஓ இல்லை இல்லை நான் தரமாட்டேன், எது கேட்குறீங்க, ஓகே அப்போது இது ரெண்டும் பேரா, நல்லா இருக்குல்ல அப்படின்லாம் இவ ரசிச்சுக்கிட்டு இருக்க. இவன் என்ன சொல்கிறான், தெரியுது சின்ன புள்ளதனமாக இது மாதிரி தான் எக்ஸைட் ஆவாங்கன்னு தெரியுது, ஒன்ன மாதிரி இருக்க வயசு பசங்களாம் அப்படின்றான். சரி எவ்வளோ தூரம் வந்துட்டோம், மவுண்டன் கிட்ட இருக்க அந்த ஷ்ரைன் கிட்ட நம்ம போயிட்டு அந்த சாமியை கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு இவ ப்ரே பண்ணுறா. இவளுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கு. என்ன ப்ரே பண்ணுறா அப்படின்னா, டக்கானே இந்த ட்ரிப்பை மறக்கவே கூடாது எப்பயுமே அப்படின்ட்டு ப்ரே பண்ணுறா. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த வழி தான் வந்த மாதிரி நல்லா ஞாபகம் இருக்கா, கரெக்டு தான் அப்படின்னதும் கூட்டமே இல்லாமல் இருக்குது, அந்த பிளேஸ் ரொம்ப சூப்பராக இருக்குல்ல அப்படின்ட்டு ரசிச்சுட்டு அந்த பிக்லாம் எடுத்துக்கிட்டே இருக்க என்ன ஆகுது, அவளுக்கு குளிர ஆரம்பிக்குது. அதை நோட் பண்ணிட்டு கழுத்தில் இருக்க அந்த ஸ்கிராஃப் எடுத்து இவளோட கையில் வந்து ரோல் பண்ணிடுறான், you are under arrest அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வார்மாக இருக்குது அப்படின்னு சொல்கிறா ஹீரோ கிட்ட. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறா அப்படின்னா, இந்த இடம் ரொம்ப ரொம்ப குளிரான ஒரு பிளேஸ் தான், ஆனால் சின்ன சின்ன விஷயம் வந்து நம்மளுக்கு இந்த சன்லைட்டோ இல்லை வந்து நம்மளை சுற்றி இருக்க விஷயமோ எதனா ஒன்று நடக்குது அப்படின்னா அது ரொம்ப வார்மாக இருக்குல்ல அழகா அப்படின்ற மாதிரி வர்ணிக்கிறா. சரிவா அங்கேருந்து கிளம்பலாம், அழுது எப்படியோ காரியத்தை சாதிச்சுட்ட, ஹாட் ஸ்ப்ரிங்ஸும் கூட்டிட்டு வந்துட்டேன், அண்ட் கண்டிப்பாக இதை நான் மறக்கவே மாட்டேன், என் ஞாபகம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். இந்த மொமெண்ட்ஸ் எல்லாமே அவளுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸ்கூலில் இந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்ன பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டதும், அதான் வெளியே போனோம்ல அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், சரி எனக்கும் அனுப்பு அப்படின்னு கேட்குறான் அந்த பையன். அந்த சோடா புட்டி போட்ட பொண்ணு இருக்கால, அவள் போயிட்டு ஹானாவோட ஃப்ரெண்டு கிட்ட, ஏ இங்கே பாரு இது சூப்பரான ஒரு பிக்கல அப்படின்றா. அது ரொம்ப வைரலாக போகும் கேர்ள்ஸ் கிட்ட முன்னாடி. இது அப்படியா, சரி பெரிய காமெடி தான் எடுத்துகிட்டு போ அப்படின்றான். இப்போ ஆஃபீஸில் காட்டுறாங்க, பரபரப்பாக இருக்குது. நம்ம ஹீரோ இருக்கார் இல்லையா, ஸோ அவருக்கு வந்து அசிஸ்டண்ட்டாக ஒருத்தவரை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஹீரோயினுக்கு ஹீரோ ஞாபகமாக இருக்குது. ஃபோட்டோஸ்லாம் பார்த்துட்டு அப்படியே தூக்கம் வராமல் பரண்டுட்டு இருக்க. டக்குன்னு யாரோ ஒரு சவுண்டு தட்டுறதை கேட்டதும் குடுகுடுன்னு ஓடி போய் பார்க்குறான், ஹீரோவாக தான் இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் கடைசியில் இவளோட ஃப்ரெண்டு தான் வந்திருக்கான். அண்ட் அம்மா அதை கொடுக்க சொன்னாங்க சாப்பிடு அப்படின்னதும், சரி நீங்கள் ரெண்டு பேருமே உட்காந்து சாப்பிடுங்கன்ட்டு ரெண்டு பேரும் அழகாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்னது இது அப்படின்னு கேட்குறா. அதுவா டக்கானிசா கிட்ட இருந்தா வந்தது அப்படின்ட்டு ஒரு கார்டு எடுத்து கொடுக்குறா. அதில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, அந்த பொம்மையை வந்து என்ன மாதிரி கேர் எடுத்து பார்த்துக்கோ, நான் ஒர்க்கில் ரொம்ப பிஸியாக இருக்கேன், ஸோ அதுக்கப்புறமேட்டா உன்னை வந்து பார்க்குறேன், நீ கோச்சிக்காத அப்படின்லாம் சொல்ல, அதுக்கப்புறம் நீ பார்க்கவே இல்லையா அவர் அப்படின்னு கேட்குறா. இல்லை பார்க்கல, அவர் ரொம்ப பிஸியாக இருக்கார் போல இருக்கு ஒர்க்கில். அதுவும் இல்லாமல் நம்ம எல்லாருமே ஹாட் ஸ்ப்ரிங் போனோம்ல, அது ரொம்பவே ஃபன்னாக இருந்தது, இன்னும் மிஸ் பண்ணுறேன் நான் ரொம்பவே அப்படின்னு சொன்னதும், நீ அப்படி மிஸ் பண்ணுறேன்னா நான் உன்னை கூட்டு போகிறேன் திரும்ப கூட அப்படின்னு ஹேனோட ஃப்ரெண்டை சொல்லிட்டுறான். தேங்க்ஸ்ன்னு சொல்கிறா. என்னோடய ஒர்க்கில் நான் முடிச்சிட்டேன் அப்படின்னு அசிஸ்டன்ட் ஹீரோ கிட்ட அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருக்கான். ஆமாம் நீங்கள் உங்களோட பொட்டன்ஷியல் அரேஞ்ச் மேரேஜ் பார்ட்னர் கூட வெளியே போகிறீங்களா அப்படின்னு கேட்டதும் அப்படி லுக்கு விடுறான். சாரி அப்படின்ட்டு அவன் போகிறான். ஒரு நிமிஷம் வெளியே வரியா நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு ஹீரோ கூப்பிட, இல்லை பரவாயில்ல, ஒரு வேளை நான் உங்கள் கூட வெளியே வந்தால் ஒர்க் தவிர நான் மற்ற விஷயம்லாம் அதெல்லாம் அதிகமாக பேசுகிற மாதிரி இருக்கும், அதனால் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். சரி ஓகே, அப்போ நீ நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணு, அண்ட் கான்வர்சேஷன் இருக்கிறது மூலிமா மட்டும்தான் அவங்கக்கிட்ட என்ன இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு ஜென்ரலாக சொல்லிட்டு அவன் கிளம்புறான். இப்போ வழக்கமாக போவாங்கல்ல ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு, ஸோ அவங்க தான் எல்லாருமே வந்து கேதர் ஆகுறாங்க. ஹேனாவோட ஃப்ரெண்டோட ரெஸ்டாரண்ட்டு. லுசானியா அண்ட் டக்கானே ரெண்டு பேருமே வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், நாங்கள் அது எப்படியாவது எடுத்துகிட்டு வரணும் அது அப்படின்ட்டு. இங்கே ரெண்டு பேரும் செய்கிறதும் தப்பு, இது இப்படி தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டு போகிறோம் ஹேனாவோட ஃப்ரெண்டு. உடனே சரி எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம், இன்னும் ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டு பார்க்க வேறு லெவலில் இருக்கா. அப்படியே டேஸ்ட்டில் வந்து அப்படியே மெய் மறந்துடுறா.
என்ன அவ்வளோ சூப்பராக இருக்கா, கமெண்ட் சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது போல இருக்குது அப்படின்னதும் ஆமாம் ஆமாம் ஒத்துக்கிறேன், ரொம்பவே நல்லா பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்கிறான். சரி ஓகே, இவங்க ரெண்டு பேரையும் நான் வீட்டில் இட்டுட்டு போய் விட்டுறேன் அப்படின்ட்டு டாட்டா சொல்லிட்டு அவங்க கிளம்ப உடனே வந்து நீங்கள் வரமாட்டீங்கன்னு நினச்சேன், பரவாயில்லையே வந்திருக்கீங்களே அப்படின்னதும் அதுவா எனக்கு ஒரு அசிஸ்டன்ட் போட்டிருக்காங்க, ஸோ அவன் வந்து பாதி ஒர்க்கை பார்த்துக்கிறான் அண்ட் அதனால தான் என்னால் வர முடிஞ்சதுன்னொடனே சூப்பரான அசிஸ்டன்ட் தான் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் பாய் சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்புறாங்க. அண்ட் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா போயிட்டே இருக்கப்ப காரில் இருக்கான் அசிஸ்டன்ட்டு. ஸோ இவங்களை உளவு பார்க்க தான் வந்திருக்காரு இவர். இந்த டக்காபா குரூப்போட இன்னொரு பர்சனாக காட்டுறாங்க. ஸோ இவர்கிட்ட தான் அவன் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கான். உங்களுக்கு நான் குட் நியூஸ் வச்சுருக்கேன், நான் ஒரு சில விஷயம்லாம் பார்த்தேன், அவங்க எங்கே போகிறாங்க என்ன பண்ணுறாங்கன்றதெல்லாம் நான் மானிட்டர் பண்ணியிருக்கேன், ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இன்ஃபர்மேஷன்லாம் சொல்லிவிட்டு அண்ட் அடுத்த நாள் வந்து ஹீரோயினை பார்க்க போகிறான். நான் தான் வந்து அவரோட அசிஸ்டண்ட் அப்படின்னு சொல்கிறான். ஆ சொல்லுங்கள், நைஸ் டு மீட் you அப்படின்னதுக்கு ஆக்சுவலாக நான் ஓப்பனாக ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன், நீங்கள் டக்கானே கூட பிரேக்கப் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறான். என்ன அப்படின்னு பார்க்குறா. உங்களால் அவரோட ரெப்யூட்டேஷன் போகிறதுக்கு ரொம்ப அதிகமான சான்சஸ் இருக்குது, அதனால தயவு செஞ்சு அவர்கிட்ட இருந்து விலகிடுங்க, புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன், அண்ட் அவர் நல்லா இருக்கணும்னு தான் அதை நான் சொல்கிறேன் அப்படின்லாம் அவன் ஹீரோயின் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான்.